Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம டாக்டர் ஃபோன் பண்றாப்ல இளமதிக்கு. ஃபோன் பண்ணி இமிடியேட்டா ஆபரேஷனுக்கு தேவையான பணத்த கட்டணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இளமதி யாருக்கு ஹெல்ப் பண்றாங்க, என்ன விஷயம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் தெரியல. ஸோ யாரு ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க அப்படிங்கிறத கூட தெரியல. இளமதி உடனடியே ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க டாக்டர் இமிடியேட்டா ஐம்பதாயிரம் கட்டி உடனே அந்த ஆபரேஷனை முடிக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல நம்ம பரமனும் பரமனோட ஃப்ரெண்டு கைப்புள்ளையும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நம்ம பரமன் ஒரு அமௌண்ட் எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு டொனேட் பண்றாரு. என் பேருலாம் வேணாங்க, நீங்க வந்து இல்லாதவங்களுக்கு இந்த பணத்தை யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்ல. இந்த பக்கம் நம்ம இளமதி பணத்தை எப்படி ஏற்பாடு பண்றது அப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு வெளியில வரும்பொழுது அங்க இருக்கிற ரிசப்ஷனிஸ்ட் கூப்பிட்டு, அம்மா இப்பதாம்மா ஒருத்தர் பணம் டொனேட் பண்ணாரு, அந்த பணத்தை நீ கட்ட வேண்டிய ஆப்ரேஷனுக்கு நாங்க பயன்படுத்திக்கிறோம், நீ ஒரு கையெழுத்து மட்டும் போடு, மத்த வேலை எல்லாமே நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு இளமதி கிட்ட சொன்ன உடனே இளமதிக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. அந்த நபர் யாரு அப்படின்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல அவரு தன்னோட பேரை கூட சொல்லல, தான் உதவுறது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே, பரவாயில்லைங்க நான் தூரத்துல இருந்தே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, இப்பதான் கட்டிட்டு அங்க வெளியில போய்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே இளமதியும் பின்னாடியே போறாங்க. அங்க போய் பார்த்தா நம்ம பரமனும் கைப்புள்ளையும் தான் நிக்கிறாங்க. இதை பார்த்து இளமதிக்கு நம்ம நல்லவங்களை பார்க்க வந்தா இவங்க மூஞ்சில முழிக்க வேண்டியதா இருக்கே அப்படின்னு இளமதி நினைக்க, இங்க பரமனும் இளமதியை பார்த்துட்டு இவ எங்க பார்த்தாலும் நம்ம முன்னாடியே வந்து வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி அவசர அவசரமா நம்ம பரமனும் கைப்புள்ளையும் வெளியில போறாங்க. அப்ப போன்ல பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேன் வந்து மோதுற மாதிரி வருது. இந்த பக்கம் எனக்கு காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணவங்க நல்லா இருக்கணும் எங்க இருந்தாலும் அப்படின்னு சொல்லி நம்ம இளமதி சாமி முன்னாடி நின்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து வேன் வருதா, நம்ம கைப்புள்ள கரெக்டா பரமனை இடிச்சு தள்ளி காப்பாத்திடுறாங்க. பரமனுக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்படல. இதுக்கப்புறம் இங்க போலீஸ் ஸ்டேஷனை காமிக்கிறாங்க. இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பரமனை பத்தியும் இளமதியை பத்தியும் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ பரமனை பத்தி தெரிஞ்சும் அந்த பொண்ணு இவ்வளவு தைரியமா இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ அத ரிஷி வந்து கேட்டுறாப்ல. கேட்டுட்டு நம்ம வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தனை தூக்கியிருக்கானே, நம்மளால எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு டென்ஷனா இருக்கிறாப்ல. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா துணி ஆர்டர் எடுக்கணும், அதுக்கு செலவுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் தேவை, என்ன பண்றது அப்படின்னு தெரியாம இளமதியும் அவங்க அப்பாவும் முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது இளமதியோட அம்மா வந்து பாத்தீங்கன்னா தன்னோட தோடை எடுத்து கொடுத்து இதை அடகு வச்சு பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்க அப்படின்னு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.